ஹலோ வணக்கம் வேஸ். நம்ம பாருங்கள், நம்ம இன்றைக்கி செய்கிறது பார்த்தீங்கன்னா கடல் பாசி ஜெல்லி செய்ய போகிறோம். வாங்க, அதுக்கு எப்படி செய்கிறது காமிச்சிடலாம் உங்களுக்கு. பாருங்கள், நம்ம வந்து தேங்காய் பாலில் வந்து ஜெல்லி செய்ய போகிறோம். நம்ம பாருங்கள், தேங்காய் வந்து நீங்கள் ஒரு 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 மூடி தேங்காய் எடுத்துக்கங்க. பாருங்கள், ஜெல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சு கிராம் எடுத்துக்கங்க. தண்ணி வந்து தண்ணி ஊற்றிக்கங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவை அந்த தண்ணி ஊற்றிக்கங்க. அடுப்பத்தை வச்சுக்கோங்க. நம்ம அப்படியே பாத்திரத்தை எடுத்துகிட்டு ஊற்றிட்டு வச்சுக்கலாம். நம்ம ஒரு டம்ளர் ஊற்றிக்கல தண்ணி. பாருங்கள், ஒரு ஜார் எடுத்துக்கங்க. ஜாரில் வந்து நம்ம வெட்டி வச்சு தேங்காயில் உள்ளே போட்டுக்கங்க. நம்ம தேங்காய் பால் எடுத்துடலாம். நம்ம பாருங்க, நல்லா கொதிக்க விட்டுக்குங்க. கொதிக்க விட்டு கரும்பு சக்கரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ தேவை அந்தளவுக்கு போட்டுக்கங்க. நம்ம தே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆறு ஸ்பூன் கரும்பு சக்கரை போட்டிருக்கோம் நம்ம. பாருங்க, ஏலக்காய் பொடி வந்து உங்களுக்கு ஒரு கால் ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்குங்க. பாருங்கள், நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். நம்ம பாருங்கள், வடிகட்டி வச்சுக்கோங்க. நம்ம பாருங்கள், மிக்சியில் அடித்து தேங்காயை வந்து உள்ளே ஊற்றிடுங்க. நம்ம பால் எடுத்துடலாம், தேங்காய் பால் எடுத்துடலாம். பாருங்கள், ஸ்பூன் வச்சு நல்லா அமுத்தி ஃபுல்லாக சுத்தமாக ட்ரை பண்ணி எடுத்துக்கங்க. பாருங்கள், நம்ம தேங்காய் பால் எடுத்துட்டு நம்ம பாருங்கள், அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடியாக வச்சுருந்த பாருங்கள், அந்த அகரகர் நம்ம வந்து காய்ச்சி நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்ததுக்குள்ளே தேங்காய் பால் ஃபுல்லாக ஊற்றிக்குங்க. பாருங்கள், சூடு ஆறினோடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. நம்ம பாத்திரலாம் எப்படிக்குன்னு பார்த்துடலாம்.